வணக்கம் மக்களே. எத்தனையோ அட்வென்ச்சர் movies இருந்தாலும் ட்ரெஷர் ஹண்டிங் படம்னாலே வந்துட்டு சின்ன வயசுலேருந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு கிரேஸ். அந்த புதையலை தேடி போகும்போது வர பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை மர்மமான விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு அந்த மேப்பை வந்துட்டு அனலைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம கண்ணுக்குள்ளே வந்து போகும். அது மட்டும் இல்லாமல் படத்தை பார்க்கும்போது அந்த படத்தில் வந்துட்டு நம்மளே வந்துட்டு புதையல் எடுக்கிற மாதிரி ஒரு உணர்வை வந்துட்டு இந்த படங்கள் கொண்டு வரதுனால இந்த படங்களுக்கு வந்து ஒரு list போகணும்னு ஆசைப்பட்டு ஒரு லிஸ்ட்டோட வந்திருக்கிறேன். படத்தில் நடித்தவங்களுக்கோ இல்லை படத்தை பார்த்தவங்களுக்கோ புதையல் கிடச்சிச்சா அப்படின்னு தெரியாது. ஆனால் இந்த லிஸ்ட்டை பார்க்குற உங்களுக்கு வந்துட்டு புதையல் கிடச்ச மாதிரி தான். அந்த புதையல் எங்கள் சேனல் தான். அதனால் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டுக்கோங்க. டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளோட லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்குது lost and found. 2016 வந்த இந்த படத்தை ஒரு அட்வென்ச்சர் மிஸ்ட்ரி ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பசங்களை சம்மர் லீவுக்காக தன்னுடைய மாமா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த மாமா வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு ரிமோட் ஐலாண்ட். இந்த ரிமோட் ஐலாண்டில் இவர் வந்துட்டு ஒரு போரிங்கான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பார். இந்த சமயத்தில் விருப்பம் இல்லாமல் சம்மர் வெக்கேஷனுக்கு வந்த இந்த பசங்க ஒரு அற்புதமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய கொள்ளு தாத்தா வந்துட்டு ஒரு பெரிய பணக்காரனும், அவர் வந்து அவருடைய சொத்துக்களான பல பொக்கிஷங்களை வந்துட்டு இந்த ஐலாண்டில் தான் எங்கேயோ வந்து விட்டுட்டு போயிருக்காரு அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு தெரிய வருது. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பசங்க அந்த ஐலாண்டு முழுக்க தேடி அந்த ட்ரெஷரை வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் படத்தோட மிச்ச கதை. அற்புதமான கதை. அந்த ரெண்டு சின்ன பசங்களும் வந்துட்டு இந்த படத்தில் வந்து சூப்பராக நடிச்சிருந்த காரணத்தினால படம் வந்துட்டு எனக்கு விறுவிறுப்பாக போணுச்சு. அண்ட் படத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 6.2. அடுத்தது நம்மளோட லிஸ்ட்டில் தேர்ட் பிளேஸை பிடிச்சிருக்குது அன்சார்டட். 2022 வந்த இந்த படத்தை ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சர் ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா, 500 வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு போன மொன்கேடோ அப்படின்றவங்களுக்கு சொந்தமான ஒரு புதையல் வந்துட்டு எங்கேயோ இருக்குது. ஸோ இந்த புதையலை தேடுறதுக்காக வழக்கமாக புதையல் வேட்டையில் இருக்க நம்ம சல்லிவன் அப்படின்ற ஒரு பையனை வந்துட்டு ரெக்ரூட் பண்ணுறாரு. ஸோ இந்த பையன் கூட சேர்ந்து இந்த புதையலை தேட போகும்போது அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்துட்டு அதை தடுக்க முயற்சி பண்ணுவாங்க. என்ன ரீசன்னா வந்துட்டு அந்த புதையல் ஆக்சுவலாக அவங்க ஃபேமிலிக்கு 500 வருஷத்துக்கு முன்னாடி சொந்தமாக இருந்தது தானே. ஸோ அந்த புதையல் இவங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறதுனால இவங்க வந்துட்டு ஆப்போசிட்டில் பிரச்சனை கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ ரெண்டு தரப்பில் எந்த தரப்பு வந்துட்டு முதல்ல புதையல் எடுக்குதோ அவங்களுக்கு தான் அது சொந்தம். அந்த புதையலுடைய மதிப்பு வந்துட்டு சுமார் இந்திய ரூபாயில் சொல்லணும் அப்படின்னா 40,000 கோடி வருங்க. ஸோ 40,000 கோடி ரூபா ஒருத்துள்ள ஒரு புதையலை தேடி இந்த வேட்டை போயிட்டு இருக்குது. பட் இதில் பெரிய பிரச்சனை என்னென்னா, இவங்க ரெண்டு பேரும் திறமையான ஆட்களாக இருந்தாலும் கோஆர்டினேஷனோட இவங்க ரெண்டு பேருக்கும் ஒர்க் பண்ண தெரியாது. ஸோ இந்த கோஆர்டினேஷனை இவங்களுக்குள்ளே டெவலப் பண்ணிக்கிட்டு ஒரு அண்ணன் தம்பி மாதிரி வந்துட்டு இவங்க அனுசரித்து செயல்பட்டால் அந்த புதையலை வந்துட்டு இவங்க ஈஸியாக எடுக்கலாம். ஸோ இவங்க புதையலை எடுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் படத்தோட மிச்ச கதை. படத்தில் டாம் ஹாலண்ட் ஒரு பக்கம், மார்க் வால்பர்க் இன்னொரு பக்கம். படம் வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 6.8. அடுத்தது நம்மளோட லிஸ்ட்டில் நாலாவது இடத்தை பிடிச்சிருக்குது sahara. 2005 வந்த இந்த படத்தை ஒரு டெசர்ட் அட்வென்ச்சர் ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, படத்தில் ஒரு யூஎஸ் ஜென்ரல் இருக்கார். இவர் வந்துட்டு பல ப்ராஜெக்ட்ஸ்க்கு வந்துட்டு ஃபண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பார். அதில் ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா, சிவில் வார் அப்போ வந்துட்டு தொலைஞ்சு போன ஒரு பேட்டில் ஷிப்பு. இந்த பேட்டில் ஷிப்பில் வந்துட்டு பயங்கரமான தங்கங்களும் அப்புறம் அதை தொடர்ந்து வந்துட்டு பல பொக்கிஷங்களும் இருக்கிறதா வந்துட்டு தெரிய வந்துருந்துச்சு. ஸோ இந்த ஷிப்பை தேடுறதுக்காக ஒரு டீம் அமைச்சு அந்த ஸ்பாட்டுக்கு அனுப்பியிருப்பார். இந்த ஸ்பாட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா வெஸ்ட் ஆஃப்ரிக்காவில். அந்த சமயம் வெஸ்ட் ஆஃப்ரிக்காவை வந்துட்டு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தது ஒரு பயங்கரமான டிக்டேட்டர். ஸோ இந்த டிக்டேட்டர் வந்துட்டு கண்டிப்பாக இவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண போகிறதில்ல. மேற்கொண்டு வந்துட்டு இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக ஒரு ஃப்ரெஞ்சு பில்லியனர் வந்துட்டு அங்கே இருக்க ட்ரைபல் மக்களை வந்துட்டு கொடுமைப்படுத்தி அங்கே இருக்க தண்ணி எல்லாத்தையும் வந்து மாசுபடுத்திக்கிட்டு இருப்பார். ஸோ இது ரெண்டையும் சம்மந்தப்படுத்துகிற மாதிரி ஒரு டாக்டர் வந்துட்டு நடுவில் வருவாங்க. ஸோ அந்த கேரக்டர் வந்ததுக்கப்புறம் இந்த ட்ரெஷர் ஹண்டிங் படம் வந்துட்டு இந்த மக்களை வந்துட்டு காப்பாற்றுற படமாக மாதிரி, அப்புறம் வந்துட்டு ஃபேக்ட்ரியில் வந்துட்டு பிரச்சனைகளை தடுக்கிற மாதிரி ஒரு மாதிரி குழப்பி விட்டு அடித்ததுனால படம் வந்துட்டு ஒரு பக்கம் இழுத்துட்டு போயிடுச்சு. இவங்க மட்டும் இந்த படத்தை கான்சன்ட்ரேட் பண்ணி எய்தர் வந்துட்டு ஒரு ட்ரெஷர் ஹண்டிங் படமாக மட்டுமே எடுத்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த படம் வந்துட்டு எங்கேயோ போயிருக்குங்க. ஸோ director வந்து இந்த இடத்துல தேவையில்லாத இந்த வேலையை பண்ணது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பரவாயில்ல, இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 6.5. அடுத்ததான் நம்மளோட list இல் செகண்ட் பிளேஸை பிடிச்சிருக்குது national treasure. 2004 வந்த இந்த படத்தை ஒரு ஹிஸ்டாரிக்கல் அட்வென்ச்சர் ஃபிலிமாக எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட ஹீரோவான நம்ம பெஞ்சமினுக்கு சின்ன வயசுலேருந்து தன்னுடைய தாத்தா வந்துட்டு ஒரு புதையல் கதை சொல்லி வளர்த்துட்டு இருக்காரு. அது என்ன புதையல் கதைன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய கண்ட்ரியில் national treasure அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த ட்ரெஷரை வந்துட்டு ரொம்ப வருஷமாக பல பேர் தேடி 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 யாருமே அதை எடுத்திருக்க மாட்டாங்க. இந்த ட்ரெஷரை வந்துட்டு அவருடைய தாத்தா கண்டுபிடிச்சிருக்க மாட்டார். அதை தொடர்ந்து வந்துட்டு அவங்க அப்பா வந்து 20 வருஷம் ட்ரை பண்ணி இனிமேல் நம்ம குடும்பத்தில் யாருமே புதையல் வேட்டைக்கு போகக்கூடாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் நம்ம hero நான் புதையல் வேட்டைக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய ரியாக்ஷனை நீங்கள் பார்க்கணுமே அந்த படத்தில். மேற்கொண்டு இந்த ட்ரெஷரை தேடி போனவங்க வந்துட்டு ஏன் சக்ஸஸ்ஃபுல் அடையலை அப்படின்னா, இந்த ட்ரெஷருக்கு வந்து வழிகாட்டுற அந்த மேப் வந்து யார்ட்டையுமே முழுசாக கிடச்சிருக்காது. காரணம் என்னென்னா, அதோடைய ஒவ்வொரு பாகமும் வந்துட்டு நாட்டுடைய ஒவ்வொரு பகுதியில் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வந்துட்டு ஃபைனலாக அந்த ட்ரெஷர் கிட்ட நம்ம hero போய் ரீச் ஆகும்போது அவருக்கு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் காத்துக்கிட்டு இருக்கும். அது என்ன ட்விஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் கிளைமேக்ஸில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த படம் வந்துட்டு நிக்கோலஸ் கேஜுடைய கெரியரே மாற்றிடுச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு தரமான படம். இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 7.2. அடுத்ததாக நம்மளோட list இல் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்குது the lost city of Z. 2016 வந்த இந்த படத்தை ஒரு அட்வென்ச்சர் ஆக்ஷன் ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாம் உலகப் போர் வந்து நடந்து முடிஞ்ச டைமில் வந்து ஒரு பிரிட்டிஷ் ஆஃபீஸர் இருப்பார். இவர் வந்துட்டு புதையலை தேடி அலைஞ்சிட்டு இருப்பார். இந்த சமயத்தில் கவர்மெண்ட் கிட்ட வந்து பல தடவை ஃபண்டிங் கேட்டும் வந்துட்டு கவர்மெண்ட் வந்து பணம் கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா வந்து ஆல்ரெடி போருக்கு செலவாயிருக்கு, எதுக்காக நாங்கள் வந்து புதையல் வேட்டைக்கெல்லாம் செலவு பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஸோ இந்த சமயத்தில் நம்மளுடைய hero வந்துட்டு தன்னுடைய சொந்த காசை செலவு பண்ணி அந்த புதையலை தேடி போவார். இந்த புதையல் எங்கே இருக்குது அப்படின்னு எல்லாரும் வந்துட்டு யூகிக்கிறாங்க அப்படின்னா எல் டொராடோ அப்படின்னு சொல்கிறாங்க. எல் டொராடோ அப்படிங்கிறது வந்துட்டு தங்க நகரம், தங்கத்தாலே ஆன நகரம். அதை வந்துட்டு பழங்குடி மக்கள் வந்து பாதுகாக்கிறாங்க. அண்ட் வெளி மக்கள் வந்துட்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை வந்துட்டு ரொம்ப வருஷமாக வந்து மறைச்சி வச்சுருக்காங்க அமேசான் காட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லைட் அமைத்திட்டு நல்ல ஒரு இருட்டில் பச்சை பசேல்னு இருக்க மாதிரி ஒரு அட்வென்ச்சர் film பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ற சமயத்தில் இது என் கண்ணில் மாட்டுச்சு. அதனால தான் வந்துட்டு மற்ற படங்களை வந்துட்டு பின்னாடி தள்ளி இந்த படத்தை வந்துட்டு நம்பர் 1ல் கொடுத்துருக்க அளவுக்கு இந்த படத்தில் வந்து ஒர்த்தினஸ் இருந்துச்சுன்னு சொல்லலாம். என்ன இடைக்குள்ள கொஞ்சம் ஸ்லோவாக போன காரணத்தினால நிறைய பேருக்கு இந்த படம் வந்துட்டு தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்களே தவிர, படத்துடைய எண்டிங்கில் கிளைமேக்ஸில் கிளம்பி வரப்போ மக்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு மன நிறைவோடு தான் வெளியே வந்தாங்க. இன்னும் இந்த படத்தை பற்றி சிறப்பாக சொல்லணும்னா வந்து இந்த 12 இயர்ஸ் ஸ்லேவ் படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண அதே ஆளுங்க தான் வந்துட்டு இதையும் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் படத்தில் நம்ம hero படுற கஷ்டங்கள்லாம் அப்படியே நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறப்போ ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு. மேற்கொண்டு இது வந்துட்டு ஒரு பயோகிராஃபி ஃபிலிம்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, இது பயோகிராஃபி film தான். மேஜர் பர்சிவல் ஃபேசட் அப்படின்றவருடைய உண்மையான வாழ்க்கை கதையை தான் வந்துட்டு இந்த படத்தில் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ என்னைக்காவது வந்துட்டு ஒரு தரமான அட்வென்ச்சர் படம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 7.5. ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, இதோட வீடியோ முடியுது. இது மாதிரி வேறு ஏதாவது list வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் மேக் பண்ணுறோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக், சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க. பாய்.